அதிகாரம் 65. சொல்வன்மை. நாணலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்துள்ளதுவும் அன்று. சொல்வன்மைக்கு உள்ள சிறப்பு வேறு எதற்கும் இல்லை. எனவே அது செல்வங்களிலெல்லாம் சிறந்த செல்வமாகும். ஆக்கமும் கேடும் அதனால் வருவதால் காத்தோம்பல் சொல்லின் கண் சோர்வு. ஆக்கமும் அழிவும் சொல்லால் ஏற்படும் என்பதால் எந்த ஒரு சொல்லிலும் குறைபாடு நேராமல் கவனமாக இருக்க வேண்டும். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்போரை கவரும் தன்மையுடையதாகவும் கேட்காதவரும் தேடி வந்து விரும்பி கேட்கக்கூடியதாகவும் அமைவதே சொல்வன்மை எனப்படும். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினும் கீழ். காரணத்தை தெளிவாக அறிந்து ஒன்றை சொல்ல வேண்டும். அந்த சொல் வன்மையை போன்ற அறமும் உண்மை பொருளும் வேறெதுவும் இல்லை. சொல்லுக சொல்லை பிரிதோர் சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. இந்த சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்த சொல்லை பயன்படுத்த வேண்டும். வேட்பதாம் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோல். மற்றவர்கள் விரும்பி கேட்டு உணரும்படியாக கருத்துக்களை சொல்வதும் மற்றவர்கள் கூறும் சொற்களை பயனை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்வதும் அறிவுடையார் செயலாகும். சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகழ்வெல்லல் யாருக்கும் அரிது. சொல்லாற்றல் படைத்தவனாகவும் சோர்வு அறியாதவனாகவும் அஞ்சா நெஞ்சம் கொண்டவனாகவும் இருப்பவனை எதிர்த்து எவராலும் வெல்ல முடியாது. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். வகைப்படுத்தியும் சுவையாகவும் கருத்துக்களை சொல்லும் வல்லமையுடையோர் சுட்டிக்காட்டும் பணியை உலகத்தார் உடனடியாக நிறைவேற்ற முனைவார்கள். பல சொல்ல காமுறுவர் மன்றமாசற்ற சில சொல்லல் தேற்றாதவர். குறையில்லாத சில சொற்களை கொண்டு தெளிவான விளக்கம் தந்திட இயலாதவர்கள்தான் பல சொற்களை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருப்பார்கள். இணரூழ்ந்து நாரா மலரணையர் கற்றது உணர விரித்துரையாதார். கற்றதை பிறர் உணர்ந்து கொள்ளும் வகையில் விளக்கி சொல்ல முடியாதவர் கொத்தாக மலர்ந்திருந்தாலும் மணம் கமழாத மலரை போன்றவர்.